Hi all, in this video again we are going to see a very interesting case study. Case study video அப்படின்னாலே நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும். அதுதான் என்னுடைய ஹம்பிள் ரெக்வெஸ்ட். ஏன் அப்படின்னா இந்த கேஸ் ஸ்டடியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவருக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருக்கோ அது உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் அதுக்குண்டான சொல்யூஷன் ஈஸியாக கிடைச்சிருதுங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்னும் நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு இன்னொரு ரீசன் இருக்குது. எண்ட் ஆஃப் the program ஒரு 10 டேஸ்க்கான ஒரு லைஃப் ஸ்கில்கான ஒரு ப்ரோக்ராமுடைய லிங்கை நீங்கள் வாங்குறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றதுக்கான விஷயமும் இந்த ப்ரோக்ராமுடைய எண்டில் நான் சொல்லியிருக்கேங்க. இப்போது இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 இயர்ஸ் ஓல்டுங்க. அந்த ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஷாப், ஒரு பெரிய மாலில் அவர் வந்து ஒரு மேனேஜர் கேடரில் இருக்கார். More than 15 and more years of experience. இவருடைய லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து நாங்கள் B1 and B2 அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இன்டர்மீடியேட் அண்ட் அப்பர் இன்டர்மீடியேட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய கஸ்டமர்ஸ்ட்டை நாங்கள் பேச பேச அவருக்கு நேச்சுரலாகவே ஓரளவுக்கு அவர்னால பேச முடியுது. ஆனால் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அவரால் சரியாக பெர்ஃபார்ம் பண்ண முடியல, இங்கிலீஷில் சரியாக பேச முடியலை. ஒரு லெவல் ஆல்ரெடி பேசுகிறார். ஸோ அதனால தான் நம்ம இவரை இன்டர்மீடியேட் அண்ட் அப்பர் இன்டர்மீடியேட்னு. ஸோ அப்போ வந்து நம்ம டீம் வந்து அவர் கூட டிஸ்கஸ் பண்ணுறோம், கஸ்டமைஸ் பண்ணுறோம். அவர் வந்து Personal Grooming அப்படின்ற ப்ரோக்ராம்க்காக நம்மகிட்ட வராரு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய நடந்துச்சு. ஏன்னா இனிஷியலாக நம்ம கஸ்டமைஸ் பண்ணுறப்போ அவர் நிறைய விஷயங்களை ப்ராப்பராக உண்மையாக ரியலாக நிறைய விஷயங்கள் ஃபஸ்ட்டு சொல்லலைங்க. அப்புறம் நாம் ஒரு 1 or 2 days போக போக அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிச்சு. அவர் வந்து தமிழ் மீடியம்ல இருந்து ஆரம்பித்து அவருக்கு வந்து எந்த மாதிரி, அதாவது ஃபோன்லலாம் நிறைய ஜங்க்ஸ் வச்சுருக்கிறாரு. நிறைய வந்து ஃபோன்லயே உட்காந்து உட்காந்து அவருடைய டைமை இது பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஆப்லாம் வச்சுருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேட்குறது ஃபாஸ்ட் ட்ராக்கு வெறும் 10 டேஸில் எனக்கு வந்து ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அப்படி இருக்கிறப்போ நாம் என்ன பண்ணோம், அந்த 10 டேஸ் சேலஞ்ச் அப்படின்னு ஒன்றை கையில் எடுத்தோங்க. இது வந்து எப்படின்னா, அவர் வந்து எனக்கு easy to follow அப்படியும் இருக்கணும், ஈஸி டு ஃபாலோ சேலஞ்ச் மாதிரியும் இருக்கணும்னு சொல்கிறாரு. ஆனாலும் அவருக்கு சேஞ்சும் 10 டேஸில் வேணுன்றார். நாங்கள் என்ன சொன்னோம்னு சொன்னால், நான் உங்களோட அசஸ் பண்ணிவிட்டு நான் 10 டேஸ் சேலஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணாமல், அதாவது truthful to yourself நீங்கள் இருக்கும் பட்சத்தில் டெஃபினட்டாக ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். இதில் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அவருடைய லெவல் நமக்கு தெரிஞ்சிச்சு. அவருக்கு ஓப்பன் அப் ஆகி பேசுறதுல ஃப்ளோவில் ப்ராப்ளம் இருக்குது, வொக்காபுலரிஸ்லாம் நிறைய தேவைப்படுது. 10 டேஸில் இந்த லெவல்லேருந்து நெக்ஸ்ட் லெவல் போகணும். இதை ஒரு பேராமீட்டரில் நம்ம மெஷர் பண்ணணும். 0 to 10 ஸ்கேலில் அவர் இந்த 10 டேஸில் எப்படி இம்ப்ரூவ் ஆயிருக்காருன்றதையும் நாம ரிசல்ட்டும் கொடுக்கணும். So this is the challenge, 10 days challenge. இதில் அவர் அசஸ் பண்ணிட்டு நாம் என்ன பண்ணுறோம், ஃபர்ஸ்ட்டு ஒரு மூவிங்க, 90 மினிட்ஸ் மூவி. இந்த மூவியை அவர் 10 மினிட்ஸ் 10 மினிட்ஸாக அவர் டிவைட் பண்ணி ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் அந்த மூவியை பார்க்கணும். இது ஸ்டெப் நம்பர் 1. ஸ்டெப் நம்பர் 1 மூவி பார்க்கணும், அதுவும் ஜஸ்ட் 10 மினிட்ஸ். இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது? 10 மினிட்ஸ் வீடியோ பார்க்கறது பெரிய விஷயமா? நிச்சயமாக இல்லை. அந்த 10 மினிட்ஸ் எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷேடோவிங், மிமிக்ரி, இமிட்டேஷன் இந்த மாதிரி நிறைய அதுக்கான விஷயங்கள் நம்ம சொல்லுவோம். அந்த வார்த்தைகள் அவர் எப்படி மூவியை பார்க்கணுன்னா, அவர் சப்டைட்டிலோட பார்க்கணுன்றதோட சேர்த்து அவங்க எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணி பேசுகிறாங்களோ அதை இந்த ஹோல் 10 மினிட்ஸும் அவர் பேரட் டாக் என்ன ஆக்சென்ட்ல பேசுகிறாங்களோ அதை அப்படியே அவர் 10 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை பாஸ் பண்ணி அதை அப்படியே அவர் பேசி ஆகணும் கம்பல்சரியாக. ஏன்னா இது வந்து ட்ராக்கர் இருக்கும். இந்த ட்ராக்கர் வந்து என்ன பண்ணுன்னா, அவர் இதை டெய்லியும் எவ்வளோ நேரம் இதை செய்கிறாரு. ஏன்னா 10 மினிட்ஸ்ன்றப்போ அதை பாஸ் பண்ணி பேச பேச ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணிட்டா இன்னும் எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் இருக்கும். ஸோ இதை பக்காவாக 10 டேஸ் செய்ய வச்சோம். 90 மினிட்ஸ் மூவியில் வரக்கூடிய எல்லா கேரக்டருடைய எல்லா போர்ஷன்ஸையும் அவர் கம்ப்ளீட்டாக இங்கிலீஷில் பேசினார். எப்படின்னா, திரும்ப திரும்ப சரியாக ப்ரொனவுன்ஸ் பண்ணலைன்னா அதை திரும்ப அதே நியூட்ரல் ஆக்சென்ட்டில் ப்ரொனவுன்ஸ் பண்ணுற மாதிரியான இதை கஸ்டமைஸ் பண்ணி அவருக்காக கொடுத்தோங்க. இது ஸ்டெப் நம்பர் 1. ஸ்டெப் நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் 10 வேர்ட்ஸ், டெய்லியும் 10 வேர்ட்ஸ் வந்து அவர் புது நியூ வேர்ட்ஸ் வந்து எழுதணும். இதில் என்ன பெருசு, ஒன்றும் இல்லையே அப்படின்னு நினைக்கலாம். 10 வேர்ட்ஸ்க்கு உண்டான மீனிங்கையும் எழுதணும். அப்புறம் இந்த வேர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்றது ரெண்டாவது டாஸ்க்கு ஃபார் the 10 days. அப்புறம் டெய்லியும் 10 வேர்ட்ஸ்க்கு என்ன பண்ணணும், மீனிங் எழுதணும். அந்த மீனிங்க்கு சென்டென்ஸ் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக அந்த சென்டென்ஸை வச்சு, ஐ மீன் அந்த வேர்டை வச்சு ஒரு சென்டென்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணணும். இது டெய்லியும் 10 டேஸ்க்கு அவர் செஞ்சுட்டே இருக்கணும். அந்த மாதிரி வந்து இதை பண்ணோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 5 மினிட்ஸ் தேர்டு டாஸ்க் சொல்கிறேன். 5 மினிட்ஸ் மிரர் ப்ராக்டிஸ். மிரர் ப்ராக்டிஸை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எந்த ஒரு விஷயமா இருக்கலாம், எந்த டாப்பிக்காக இருக்கலாம், இல்லை வந்து எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டாக ஒருத்தவங்ககிட்ட அப்ரோச் பண்ணுறப்போ எந்த மாதிரி க்ரீட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணணும்ன்றது இருக்கலாம். ஸோ இந்த 5 மினிட்ஸ் மிரர் ப்ராக்டிஸை டெய்லி பேசிஸில் செஞ்சுட்டே வந்தாருங்க. அதுவும் தேர்ட் விஷயம். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா இந்த 10 டேஸில் 100 பேஜஸ் ரீட் பண்ணணும் அப்படின்றது சேலஞ்சுங்க. அப்போது ஒரு நாளைக்கு 10 பேஜஸ் அவர் ரீட் பண்ணுவார். ஸோ அதில் வந்து அவருக்கு நிறைய விஷயங்கள் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சார் சூப்பராக இருக்கும், ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் செஞ்சுட்டு நான் முடிச்சிட்டேன் சார், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டே இருப்பார். இது வந்து இது பக்காவாக இருந்துச்சு சார். ஏன்னா நம்ம ஃபேக்கல்ட்டி வந்து 2 பேர் தனித்தனியாக அவர் கூட டெய்லியும் 1 hour session எடுக்கிறாங்க. டெய்லி 2 hours session போக அவர் இந்த ஆக்டிவிட்டீஸையும் சேர்த்து பண்ணுறார். அப்போ எவ்வளோ அவருக்கு எக்ஸலண்ட்டான அவுட்புட் கிடைச்சிருக்குன்றதை பாருங்கள். அப்புறம் வந்து to come to get a natural flow. அவருக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், நேச்சுரல் ஃப்ளோ கிடைக்கணும்னா நேச்சுரலாக ஃப்ளோ கிடைக்காதுங்க. ஏன்னா அவர் வந்து பிஞ்சி வாட்சிங்னு சொல்லுவாங்க. அதாவது எனி டைம் உட்காந்து இப்போ டிவி அளவுக்கு அதிகமாக மொபைல் ஃபோன், டிவி, டெலிசீரீஸ் இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக பார்த்துட்டே இருக்கிறாரு. அவர் அறியாமலே அவர் அதை அடிக்ஷனாக இருக்குது. ஏன்னா அவரோட ஒர்க்கில் அது ஒரு பார்ட் ஆஃப் இதாக இருக்குது. அதனால் அதை அப்படியே அவர் பண்ணிகிட்டேவும் இருக்கிறாரு. ஸோ இதை வந்து இப்போ ரீடிங்கை முடிச்சிட்டோம். அவர் வந்து இந்த மாதிரி ஹேபிட்ஸில் இருந்தால் வெளியே கொண்டு வரணுன்றதை பிளான் பண்ணிட்டோம். அஞ்சாவது இது என்ன அப்படின்னா, அவர் டெய்லியும் அவரை எவாலுவேட் பண்ணி அதை எழுதணுங்க. ரைட்டிங் டெய்லி. அவருக்கு இந்த 4 விஷயம் செஞ்சுட்டேன், ஸோ இது எனக்கு எப்படி அனுபவத்தை கொடுத்துச்சு அப்படின்றத அவர் எழுதுவார். ஸோ இந்த அஞ்சுத்தையுமே 10 டேஸ்க்கு கிளாஸ் இல்லாமல் பர்சனல் கஸ்டமைசேஷனில் இது நாம் பண்ணோம். இது வந்து என்ஜாயபிளாக இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அவர் வந்து கஷ்டப்பட்டார், ஹர்ட் ஆனார் இனிஷியல் ஸ்டேஜில். Sir please train your brain sir, never ever give up sir அப்படின்னு டெய்லியும் அவர் வந்து மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி, nothing will come in a single stroke. நீங்கள் அதிகமாக தொடர்ச்சியாகவும் ட்ரை பண்ணணும். இப்போ இந்த 10 டேஸ்னால என்ன ஆகுது, ஒரு லெவல் அப் ஆகுறாரு இல்லையா? அப்போ அவருக்கு ஒரு ஹோப், ஒரு கான்ஃபிடென்ட்ல வருது. அப்புறம் என்ன பண்ணுறாரு அவர், அடுத்தடுத்த விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக ஒரு ஹேபிட்டாக அவர் இதை செய்கிறதுக்கு அவர் தயாராவாருன்றது தான் நம்மளுடைய தாட்டுங்க. இதில் எங்கேயாவது உங்களுக்கு இந்த 5 ஸ்டெப்பு 10 நாள் சேலஞ்சு இது உங்களுக்கு எங்கேயாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதுலேருந்து என்ன எடுக்கலாம், இல்லை எங்களை எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணலாம்? ஸோ இது ஏதோ ஒரு வகையில் டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். நிறைய பேருக்கு இந்த இஷ்யூ இருக்கிறனால தான் நான் வந்து from my heart I am really telling you, இதை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கங்க. இது என்னென்னா, we are creating a routine for you, we are creating a routine habits for you. அதை அந்த ரொட்டீனை நம்ம கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக நம்மளுடைய ஒரு சில விஷயங்கள் வந்து சேஞ்ச் ஆகும். எப்படி சொல்கிறது, ஃபர்ஸ்ட் விஷயம், It gives you a positive signals to your பிரெயினுங்க. ஆஹா, நமக்கு இங்கிலீஷ் பியூட்டிஃபுல்லாக இம்ப்ரூவ் ஆகுது. நாம் வந்து பாடி லாங்குவேஜ், போஸ்டர், ஜெஸ்டர், நம்மளுடைய நான் வெர்பல் கம்யூனிகேஷன் மிரர் ப்ராக்டிஸ்னால நமக்கு எப்படி இம்ப்ரூவ் ஆகுது, நம்மளுடைய சின் அப்லேருந்து ஆரம்பித்து எல்லா விஷயங்களையும் வந்து ஹேண்ட்ஷேக், ஹக்கிங்லேருந்து ஆரம்பித்து நெயிலேருந்து எல்லா விஷயத்தையும், ஹேர்லேருந்து எல்லா விஷயத்தையுமே வந்து அந்த க்ரூமிங்கில் அவருக்கு சரி பண்ணுவாங்க. சரி பண்ணதனுடைய விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் அவர் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கார். அவர் ரொம்ப ரொம்ப அடுத்த 2 மந்த்ஸ் கண்டினியூ பண்ணார். அதாவது ஒன்லி லாங்குவேஜில் நெக்ஸ்ட் லெவல் போகணுன்றதுக்காக அவர் வந்து நான் எப்படி சொல்கிறது, அவ்வளோ அவ்வளோ ஹாப்பி. ஆஸ் வெல் அஸ் அவர் பெர்ஃபார்ம் பண்ணுற இடத்துல ஃபஸ்ட்டு இனிஷியேட் எடுத்து, இப்போ ஒரு கஸ்டமர் வராங்கன்னா நீங்கள் பார்க்குறப்பவே அவங்க வந்து ஒரு ஃபுல்லாக இங்கிலீஷில் பேசக்கூடிய கஸ்டமர்னு இவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா இவர் எப்பயுமே ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போய் மூவ் ஆகி போயிடுவாராமா. ஸோ அந்த இடத்துல இவர் இனிஷியேட்டிவ் எடுத்து இனிமேல் பேசணும்னு முடிவு பண்ணி அதை டெய்லியும் பண்ண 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 ப்ராக்டிஸ் எடுக்க அவருடைய லாங்குவேஜ் ஒரு நேட்டிவ் இங்கிலீஷ் ஸ்பீக்கரை ரிசீவ் பண்ணுற அளவுக்கு அவர் தயாராகிட்டார். ஸோ இதில் உங்களுடைய லேர்னிங் என்ன, நாம் இதில் ஏதாவது ஒரு டூலை யூஸ் பண்ணலாமா? இது case study நம்பர் 3. நான் இதுக்கு முன்னே 2 கேஸ் ஸ்டடி கொடுத்துருக்கேன். அந்த கேசஸையும் நீங்கள் பாருங்கள். அதில் ஏதாவது ஒரு டூல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே இன்னோவேஷன்ஸ்ங்க, எல்லாமே எங்கள் ட்ரைனர்ஸ் வந்து இன்னோவேஷன் டு the கோருங்க. அவ்வளோ திங்க் பண்ணி திங்க் பண்ணி அவருடைய சின்ன சின்ன அசைவுக்குமே ஒரு டூல் வச்சு அதை கஸ்டமைஸ் பண்ணாங்க. ஸோ அதனால் இது டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதோடு சேர்த்து நான் ஆல்ரெடி வீடியோ ஆரம்பத்தில் நான் சொன்னேன் இல்லைங்களா, 10 டேஸுங்க ஒரு மார்னிங் செஷன் 6 to 7 ஒரு 10 நாள் செஷன் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக ஃப்ரீயாக கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக டிசைட் பண்ணோம். இது என்ன செஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு லைஃப் கோச், நான் கொடுக்கறது லைஃப் ஸ்கில்ஸ். இப்போது நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலும் சரி, success is a habit of daily ஹேபிட்ஸுங்க. Success is a product of daily ஹேபிட்ஸுங்க. அப்போது டெய்லி ஹேபிட்ஸை டியூன் பண்ணுறது, கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஒர்க்கை செய்ய முடியாமல் சிரமப்படுற ஆளாக இருந்தாலோ, இல்லை ஃபோக்கஸாக ஒரு விஷயத்தை செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டாலோ, இல்லை ஒரு ஆக்ஷனுக்கும் ஒரு பிளானுக்கும் ஒரு ஆக்ஷனுக்கும் இடையில எப்பயுமே ஒரு கேப் இருந்துகிட்டே இருந்தாலோ, கண்டிப்பாக இந்த 10 நாள் ப்ரோக்ராம் உங்கள் லைஃப் சேஞ்சிங் ப்ரோக்ராமாக இருக்கும். ஏன்னா நாம் ஹேபிட்ஸை சேஞ்ச் பண்ணோன்னா நம்மளுடைய லைஃபே சேஞ்ச் ஆயிரும். அதுக்காக ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு நாம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டுக்கு 10 டேஸ் ப்ரோக்ராம் கொடுக்குறோம். இதில் நீங்கள் இந்த 10 டேஸை லிங்க் எடுத்துக்கணும், இந்த 10 டேஸ் ஜாயின் பண்ணணும், உங்களுக்கு அந்த 10 டேஸ் லிங்க் வேணும் அப்படின்னு சொன்னால் இங்கே கொடுத்துருக்க நம்பரில், இந்த ஃப்ரேமில் கொடுத்துருக்க இந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் I am interested அப்படின்னு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா you will get a call from our side. அந்த கால் நீங்கள் அட்டன் பண்ணுறப்போ அவங்க சொல்லுவாங்க எப்போலேருந்து எப்போ வரைக்கும் எந்த 10 டேஸ் நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த லிங்க்கில் நீங்கள் வரணும் அப்படின்னு. ஸோ இம்மீடியட்டாக நீங்கள் செய்ய வேண்டியது இதுக்கு முன்னே சொன்ன இங்கிலீஷ் ப்ளஸ் பர்சனல் க்ரூமிங்லேருந்து உங்கள் டேக்அவே என்ன, அதை எதை நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு கிளியராக உட்காந்து எழுதுங்க இந்த வீடியோ முடித்தோடனே. அப்புறம் இந்த 10 டேஸ் ப்ரோக்ராமுக்கு நம்ம பீப்புளை அப்ரோச் பண்ணி இம்மீடியட்டாக please jump in to our session. அங்கே உங்களுக்கு மிராக்கிள்ஸ் காத்துட்ருக்கு, சேஞ்சஸ் காத்துட்ருக்கு. இன்னொன்று, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு கேஸ் ஸ்டடி. ஒரு இண்டிவிஜுவலை நம்ம எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணோம், என்னென்ன டூல்ஸ் யூஸ் பண்ணோம், 5 டூல் 10 நாள் மிகப்பெரிய மாற்றம். ஸோ அதை நம்ம செஞ்சுருக்கோம். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். அப்போது எனக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபர்தர் கேஸ் ஸ்டடீஸ் நான் சொல்லிகிட்டே வர்றதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் எனக்கு என்கரேஜ் பண்ணுறீங்க, இன்னும் வீடியோஸ் பண்ண சொல்லி என்கரேஜ் பண்ணுறீங்கன்னு எனக்கு ஹாப்பியாகவும் இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then bye from Bharath. Bye.